வணக்கம் நண்பர்களே, தஞ்சாவூரில் நிலம் விற்பனைக்கு இருக்கின்றது. தஞ்சாவூர் தாமரை இன்டர்நேஷனல் பள்ளிக்கு எதிர்புறமாக 1 ஏக்கர் 15 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்கின்றது. இது லே அவுட்டு போடுவதற்கு மிகவும் பொருத்தமான நிலம். தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் திட்டைக்கு அருகே மெயின் ரோட்டில் 25,000 சதுரடி நிலம் ஃப்ரீ சர்வீஸுடன் விற்பனைக்கு இருக்கின்றது. இது பண்ணை நிலம் அமைப்பதற்கு பொருத்தமான நிலம். மீண்டும் சொல்கிறேன், தஞ்சாவூர் தாமரை இன்டர்நேஷனல் பள்ளிக்கு எதிர்புறமாக 1 ஏக்கர் 15 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்கின்றது. இது லே அவுட் அமைப்பதற்கு உகந்த நிலம். தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் திட்டைக்கு அருகே ஆன் ரோட்டில் 25,000 சதுர அடி ஃப்ரீ சர்வீஸுடன் விற்பனைக்கு இருக்கின்றது. இது பண்ணை நிலம், Farmland அமைப்பதற்கு உகந்த நிலம். ஆகவே இந்த இரண்டு நிலங்களை வாங்க விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதோட விலை என்னிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப நான் சொல்கிறேன். Thank you.